போச்சு. வீட்டு செலவை தாங்க முடியல, என் வீட்டுக்காரி பழைய நடைய பார்க்க முடியல, சீய கருப்பு தூளை சீண்டி பார்க்க யாரும் இல்ல. இப்ப சாம்பு போட்டு குடிக்காட்டி சம்சாரத்துக்கு மூடு வரல. குளவி இப்ப அசந்து போச்சுங்க. அடங்கு புறானே உரலு சுத்துற காலம் ஆச்சுங்க. மஞ்சள மணக்க பூசி மலர்ந்த முகத்தை காணல. இப்ப கண்ட கண்ட களிம்ப பூசி கொப்பளம் பாரு சைக்கிள. அம்மி அரைச்ச அழுத்து போச்சுங்க. இப்ப மிக்சி கேட்ட அடம் பிடிக்கிற காலம் ஆச்சுங்க. பேரம்பேத்தி எடுத்த கிளவி பேரனவழி பூசுது. உசுறு முடிய வயசு கிளவி சபரி முடிய கட்டுது. தாய் பாசம் அருதுதானுங்க. இப்ப தாய் பாசமே டப்பா பால்ல ஊட்டல் ஆச்சுங்க. நேரடியா பாடி போடலாம். நம்ம பாட்டி வயக்காட்டு நடும்போது நடுவு பாட்டுல கூட உடையாண்டி வட்டி ஓரத்திலே அண்ணன் வச்ச தென்னம்புள்ள அண்ணம்புள்ள வாடி நானு அம்மாடி அம்மாடி, தென்னம்புள்ள வாடலாமா அம்மாடி அம்மாடி. ஆயிரம் பறவைகள் கூடி ஆலமர கச்சேரியா, ஆயிரம் பறவைகள் கூடி ஆலமர கச்சேரியா, கூச்சலிடும் பறவை எல்லாம் அம்மாடி அம்மாடி, கூட பிறந்த பொறப்புகளே அம்மாடி அம்மாடி, கூச்சலிடும் பறவை எல்லாம் அம்மாடி அம்மாடி, கூட பிறந்த பொறப்புகளே அம்மாடி அம்மாடி. வீட்டை சுத்தி வேப்ப மரம் முருங்கை மரம் நிக்கிதடி, வீட்டை சுத்தி வேப்ப மரம் முருங்கை மரம் நிக்கிதடி, உறவுகள் வெறுத்தானோ அம்மாடி அம்மாடி, வேப்ப மரம் வெறுக்காதடி அம்மாடி அம்மாடி, உறவுகள் வெறுத்தானோ அம்மாடி அம்மாடி, வேப்ப மரம் வெறுக்காதடி அம்மாடி அம்மாடி. நடவு பாட்டுல அன்னம்புள்ள வாடுனா கூட தென்னம்புள்ள வாடக்கூடாதுன்னு பாட்டி பாடுது. ஆனா சினிமால தென்னம்பிள்ளைக்கு ஒரு பாட்டு போட்டாங்க. ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு தேங்காய், தேங்காய் உனக்கு தண்ணி எனக்கு, ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு மேங்கோ, மாங்காய் எனக்கு கொட்டை உனக்கு, மாங்காய் நான் திட்டு கொட்டையை நீ சப்பிட்டே தெரியும். துண்டகானா துணியகானா தூங்கும்போது மணியை காணாண்டாங்க. அதோட விடல, கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா, செத்து போய் பாடையில படுத்துக்கிறோமா, இல்ல படுத்துக்கிட்டே பாடையிலே செத்து போயிடலாமா? இந்த வரியும் செத்து தான் அந்த பாட்டு நல்லா இருக்கு. அம்மா என்ற வார்த்தை கூட இன்னைக்கு அசிங்கமா போயிருச்சு. ஒரு பாட்டு என்னடாண்டா, நேத்து ராத்திரி இந்தா அடுத்த வரி அவட தம்பி ரெடியா இருக்கு. இன்னொரு பாட்டு நேரடியா இருக்கு. ஏ ஆத்தா தோரமா வாரையா. இப்படி எல்லாம் போன பிறகு தாய் தான் உலகத்துக்கு தெய்வம். என்னுடைய நாட்டுப்புற கேசட்ல வந்த பாட்டு வியாபாரியோட சினிமாக்கு போயிருந்தாலும் உடையாண்டிப்பட்டி பெரிய அம்மன் வாசல்ல ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு நம்ம தேடி வந்து நின்னாலும் தாய் போல தாங்க முடியுமா? தாய் போல தாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் வீட்டுக்குள்ள இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு நம்ம தேடி வந்து நின்னாலும் தாய் போல தாங்க முடியுமா? தாய் போல தாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் வீட்டுக்குள்ள இருக்குதுன்னா தாயடா. உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் வீட்டுக்குள்ள இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? இளவட்டமானாலும் என்ன வச்சு குளிக்க வைப்பான், ஏமாத்தும் புள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வைப்பான். இளவட்டமானாலும் என்ன வச்சு குளிக்க வைப்பான், ஏமாத்தும் புள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வைப்பான். கட்டெரும்பு ஒண்ணு கடிச்சா கத்திக்கிட்டு அவன் முழிப்பான். கட்டெரும்பு ஒண்ணு கடிச்சா கத்திக்கிட்டு அவன் முழிப்பான். பெத்தவளுக்கு கைமாறுதான் புள்ள என்ன கொடுக்க போறான்? பெத்தவளுக்கு கைமாறுதான் புள்ள என்ன கொடுக்க போறான்? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் வீட்டுக்குள்ள இருக்குதுன்னா தாயடா. பலாலயம் எங்கும் மணி முழங்குது பூமியிலே. நம்ம தாதானே நமக்கு சாமி வாழ்க்கையிலே. பலாலயம் எங்கும் மணி முழங்குது பூமியிலே. நம்ம தாதானே நமக்கு சாமி வாழ்க்கையிலே. பட்டினியா கிடந்தாலும் புள்ளைக்கு பால் கொடுப்பான். பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா. பட்டினியா கிடந்தாலும் புள்ளைக்கு பால் கொடுப்பான். பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா. நெஞ்சிலே நடக்க வைப்பான், நிலாவ பிடிக்க வைப்பான். நெஞ்சிலே நடக்க வைப்பான், நிலாவ பிடிக்க வைப்பான். பிஞ்சு விரலில் நகங்கடிப்பான், பேச சொல்லி சிரிச்சிருப்பான். பிஞ்சு விரலில் நகங்கடிப்பான், பேச சொல்லி சிரிச்சிருப்பான். உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் வீட்டுக்குள்ள இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? அண்டா குண்டா கூட வாங்கலாம், பெத்த தாய் மட்டும் வாங்கக்கூடியது வாங்க முடியாது என்று சொல்லி.